Maalaimalar நேயர்களுக்கு அன்பு வணக்கம். 1977ஆம் ஆண்டு தான் முதன் முதல்ல சர்வதேச அருங்காட்சியக தினம் கொண்டாடப்பட்டது. அதை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மே 18ஆம் தேதி சர்வதேச அருங்காட்சியக தினம், அதாவது World Museum Day கொண்டாடப்பட்டுட்டு வருது. நம்ம நிறைய மியூசியம்க்கு போய் பார்த்துருப்போம், சுற்றி பார்த்துருப்போம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களும் குழந்தைகளும் இளைஞர்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய மியூசியம் அப்படின்னா நம்ம சென்னை எக்மோர்ல இருக்கக்கூடிய தமிழ்நாடு போலீஸ் மியூசியம் தான். இன்னைக்கு நம்ம இங்கே தான் வந்திருக்கோம். இங்க காவலர்கள் தொடக்க காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, எந்த படிநிலைகளை கடந்து வந்திருக்காங்க, ஒவ்வொரு முக்கியமான வழக்குகள்ல அவங்க கைப்பற்றிய ஆதாரங்கள், அதனுடைய மாதிரி வடிவங்கள் எல்லாமே இங்க இடம்பெற்றிருக்கு. அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம உள்ள போயிட்டு ஒவ்வொன்றா அவ்வளோ டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நீங்களும் தொடர்ந்து வாங்க. இந்த கன்ஸ் பத்தி சொல்லுங்கம்மா.
மேம், இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் நம்ம விஐபி எஸ்கார்ட் அண்ட் விஐபி செக்யூரிட்டியில் யூஸ் பண்ணுற வெப்பன்ஸ் மேம். இந்த MP5 submachine, MP5லாம் இந்த ஜெர்மன் மாடல். நம்ம இதுலன்னு பார்க்கும்போது அமாக் அண்ட் எக்ஸ்காலிபர் இருக்குல்ல மேம், இது வந்து இந்தியன் ஆரிஜின், இந்தியன் மேனுஃபேக்சர் பண்ணுற வெப்பன். இந்த எக்ஸ்காலிபர்லாம் வந்து அசால்ட் ரைஃபிள்னு சொல்லுவாங்க மேம்.
ம்.
இது எல்லாமே வந்து விஐபி செக்யூரிட்டிஸில் யூஸ் பண்ணுற வெப்பன்ஸ்.
அவங்களுக்காக மட்டும்.
இதெல்லாம் வந்து நமக்கு ஓல்டஸ்ட் மேம். நான் 1889இல் ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் பரவலாக யூஸ் பண்ண வெப்பன் மேம்.
ம். ம்.
நம்ம ராயல் என்ஃபீல்டு, அந்த என்ஃபீல்டு கம்பெனி இன்வென்ட் பண்ண வெப்பன் மேம் இது. இப்பயும் போலீஸில் யூஸ் பண்ணுறோன்னா ஆமாம், நிறைய கார்டு எஸ்கார்டு பர்பஸ்க்கு இந்த வெப்பன் யூஸ் பண்ணுறோம் மேம். இப்பயும் ட்ரைனிங்லாம் வந்து இந்த வெப்பன்ஸ் தான் கொடுக்குறாங்க மேம். ட்ரைனிங் பண்ணுறதுக்கு இந்த வெப்பன் தான். ஏன்னா இந்த ஒரு வெப்பன் மட்டும் 4.5லேருந்து 4.8 kg வரைக்கும் வெயிட் இருக்கும் மேம். ஸோ இதை வச்சு தான் ட்ரைன் பண்ணுறோம்.
அதையே தூக்க முடியாது போலயே மேம், அவ்வளோ இது இருக்கு. இது மேம்
இது வந்து .303 LMGன்னு சொல்லுவோம் மேம், லைட் மெஷின் கன்.
மவுண்டட் ட்ரைபாட். ம். ம்.
மற்ற வெப்பன்ஸை கம்பேர் பண்ணும்போது இதோடைய ஃபயரிங் ரேஞ்ச் வந்து அதிகமாக இருக்கும் மேம். அக்யூரசி அதிகமாக இருக்கும். அரௌண்ட் வந்து நமக்கு 700 மீட்டர்லேருந்து ஒரு 800 to 1000 metres வரைக்கும் நம்மளால் ஃபயர் பண்ண முடியும் மேம்.
இப்போ அந்த ரைஃபிள்ஸ்க்கும் இதுக்கும் என்ன மேம் வித்தியாசம் இருக்கு?
அதோட மாடிஃபைடு வெர்ஷன் தான் மேம் இது.
ஆ.
இப்போ .303 இருக்குது.
ம்.
அந்த .303ஓட மாடிஃபைடு வெர்ஷன் தான் 410 மஸ்கெட்.
இது வந்து இந்த ரைஃபிள்லேயே வந்துருமா மேம்?
ஆமாம் மேம், இது பயனட்னு சொல்லுவோம்.
ஆ.
ரைஃபிளில் ஃப்ரண்ட்டில் அட்டாச் ஆயிருக்கும்.
ஓகே.
மேக்ஸிமம் ஃபயர் பண்ணும்போது, மேக்ஸிமம் இல்லை, ஃபயர் பண்ணும்போதெல்லாம் பயனட்டை ரிமூவ் பண்ணிடுவோம்.
ம்.
நம்ம ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் தானே மேம் இதை அதிகமாக யூஸ் பண்ணாங்க.
ம் ம்
ஸோ நம்மக்கிட்ட புல்லட் இல்லை அப்படிங்கிறப்போ நம்மளோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக பயனட் வச்சு யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனால் நம்ம ஒரு ஹையர் ஆஃபீஸருக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு சல்யூட் பண்ணும்போது பயனட் போட்டு ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்.
ம் போட்டு இது பண்ணணும். இதோட மாடிஃபைடு தான் இதுவா மேம்?
இல்லை இல்லை மேம், இது வந்து செமி ஆட்டோமேட்டிக் வெப்பன்னு சொல்லுவோம் மேம்.
இது வந்து ஆ
நம்ம ஒரே ட்ரிகர் ஆப்ரேஷனில் 1 இல்லை 3 இல்லை ஒரு மேகசினில் இருக்கிற மொத்த புல்லட்ஸையுமே ஃபயர் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரியான செமி ஆட்டோமேட்டிக் வெப்பன் தான். இதில் வந்து நம்ம AK-47 வந்து ரஷ்யன் மேனுஃபேக்சர்டு.
ம்
ஆனால் AK-47 மாதிரி பார்க்க ஒரு அவுட்டர் வியூ கட்டாக்க ரைஃபிளுக்கு ஒரே மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் அதோட மெக்கானிசம்லாம் இன்சாஸ் மாதிரி இருக்கும். இன்சாஸ் அப்படின்னா இந்தியன் ஸ்மால் ஆர்ம்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்
இது வந்து நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுற ரைஃபிள், இந்தியாவில் இன்வென்ட் பண்ண ரைஃபிள் இது. பிஸ்டலோட ஓல்டு மாடல் தான் நம்ம ரிவால்வர்.
ம்
ரிவால்வர் வந்து அதோட மெக்கானிசம் அந்த ரெவல்யூஷனில் வந்து நம்ம புல்லட்ஸ் போட்டிருப்போம். அட் அ பாயிண்ட் ஆஃப் டைமில் 6 புல்லட்ஸ் வரைக்கும் ஃபயர் பண்ணலாம். அதோட அட்வான்ஸ்டு வெர்ஷன் தான் நமக்கு பிஸ்டல். பிஸ்டல் வந்து ஒரு ஷார்ட் ரேஞ்ச் வெப்பன் மேம். நம்ம அரௌண்ட் வந்து வித்தின் 15 மீட்டர்ஸ்க்குள்ளே ஃபயர் பண்ணுறதுக்கான வெப்பன். பிஸ்டல் வந்து எஸ்ஐ அண்ட் ஆஃபீஸர் அபோவ் இருக்கவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க மேம்.
ம்
மேக்ஸிமம் எஸ்கார்ட் போகையில் அந்த டியூட்டி நேச்சரை பொறுத்து வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
யூஸ் பண்ணிப்பாங்க. மேம், அதுக்கு அடுத்தது திரும்பவும் காவல் ஆயுதங்கள் அது ஒன்று இருக்குல்ல மேம், அதுவும் சேம் தானா இல்லை அது வேறயா?
அது வந்து நம்ம அட்வான்ஸ்டு ஸ்னைப்பர்ஸ் இருக்கும் மேம்.
ம் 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 ம்
ஸ்னைப்பர்ஸு அப்புறம் வந்து கிரனேட் லான்ச்சர் இருக்கும். ஆக்சுவலாக அது வெப்பன் தான். வெப்பனோடவே கீழே வந்து டியர் கேஸ் செல்ஸ் ஃபயர் பண்ணுற மாதிரி டியூவல் ஆப்ரேட்டடாக இருக்கும்.
ம் The last one ma'am.
Last row வந்து ஆன்டி ரயாட் வெப்பன்னு சொல்லுவோம் மேம். அந்த மல்டி ஷெல் லான்ச்சர் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம எப்படி அக்னிவர்ஷா பார்த்தோமோ அதே மாதிரி ஒரே டைமில் நிறைய டியர் கேஸ் ஷெல்ஸை ஃபயர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம்.
ம் ம் ம்
அதுக்கு கீழே இருக்க டியர் கேஸ் கன்னும் அதே மாதிரி தான். நம்ம டியர் கேஸ் ஷெல்ஸ், அதாவது கண்ணீர் புகை குண்டுகளை ஃபயர் பண்ணுறதுக்காக ஃபயர் பண்ண யூஸ் பண்ணுறது. அண்ட் அதுக்கு கீழே இருக்கிற ஆன்டி ரயாட் கன்னு இருக்குல்ல மேம், அது வந்து ரப்பர் புல்லட்ஸ்.
ம்
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் க்ரீன் கலரில் ரப்பர் புல்லட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரப்பர் புல்லட்ஸ் அண்ட் கேட்ரேஜஸ் எல்லாம் ஃபயர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது ஆன்டி ரயாட் கன்.
ம் ம்
ஒரு கலவர கூட்டங்களை எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கலைக்கிறதுக்காக பயன்படுத்துது.
இப்போ இந்த கன்ஸோட புல்லட்ஸ் தான் இது எல்லாமே.
ஆமாம் மேம்.
மேம், இப்போ இந்த புலி பற்றி சொல்கிறீங்களா மேம்? ஏன்னா ஃபுல்லாக வந்து போலீஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. இது மட்டும் சம்மந்தமே இல்லாமல் பெருசாக என்ட்ரன்ஸ்லேயே இருக்கே, இதை பற்றி ஏதாவது ரீசன் இருக்கா மேம்?
ஆமாம், இந்த டைகர் ட்ராஃபி வந்து தமிழ்நாடு போலீஸ் பேண்டமிக்கில் நல்லா ஒர்க் பண்ணதுக்காக நம்ம மியூசியமோட ஹானரி எக்ஸிக்யூட்டிவ் ஸ்டீவ் போர்ஷியா அவர் வந்து ஹோல் தமிழ்நாடு போலீஸ் பேண்டமிக்கில் ஒர்க் பண்ணதை பாராட்டி ப்ரெசென்ட் பண்ண டைகர் ட்ராஃபி மேம்.
ம் நல்லா வேலை பார்த்ததுக்காக நம்மளை பாராட்டி ஒருத்தர் கொடுத்துருக்காரு.
ஒரு ரெகக்னேஷன்.
ஓகே, ஸ்டீவ் போஷியா யார் மேம் அவர்? ஏதாவது ஸ்பெஷலாக?
ஸ்டீவ் போர்ஷியா வந்து நம்ம கும்பகோணம்ல வந்து சுவாமிமலை மியூசியம் இருக்குல்ல மேம், அதோட ஒரு ஓனர்.
ம் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ எத்தனை வருஷமா இருக்கு மேம்? ரெண்டு செகண்ட் இயருக்கு கொடுத்துருக்கிறதா?
3 இயர்ஸாக இருக்காங்க மேம்.
3 இயர்ஸா மேம். இப்போது அடுத்ததாக ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் ராஜீவ் காந்தியோடது. ஸோ இது என்னது மேம்?
மேம், இது வந்து நமக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். 1991ல நம்ம ஸ்ரீபெரும்புத்தூருக்கு நம்ம former prime minister Rajiv Gandhi sir election கேம்பெயின்காக வந்திருந்தார் இல்லை மேம், அவர் அசாசினேஷனில் யூஸ் பண்ண பெல்ட் பாம்போட மாடல் மேம் இது.
பெல்ட் மாடல் இது மேம்.
இவர் வந்து இக்பால் சார் மேம், ஸ்ரீபெரும்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோடைய எஸ்பியாக இருந்தார். அவரும் அந்த அசாசினேஷனில் இறந்து போயிட்டார். இது வந்து இக்பால் சாரோட டாட்டரோட write up ma'am about her father
இது வந்து அந்த இடுப்புல கட்டியிருந்த அந்த பெல்ட்டோட மாடல்.
model ma'am. Ma'am, இது 2004ல் போலீஸில் நடந்த ஒரு முக்கியமான operation ma'am. Vijayakumar IPS sir தலைமையில் ஆப்ரேஷன் குக்குன்னு நம்ம சந்தனமர கடத்தல் வீரப்பன் அவரை வந்து என்கவுண்டர் பண்ண ஒரு ஆப்ரேஷன். இதில் இப்போ 2004ல் தான் தமிழ்நாட்டில் வந்து ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ்னு ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த ஆப்ரேஷனுக்காக.
ம்.
இன்னமும் அது கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இது வந்து அவருடைய எஃப்ஐஆர் காப்பி. அது வந்து அந்த அவர் அரெஸ்ட் பண்ண போனப்போ அவர் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டதா சொல்கிறாங்க.
ம்.
அங்கே அவர் அந்த சைட்டில் கிடைச்ச பொருட்கள் வந்து இங்கே டிஸ்பிளேக்கு வச்சுருக்கோம்.
இப்போ அவரை அரெஸ்ட் பண்ண போனப்போ அதை எடுத்துட்டு வந்தது ஓகேவா? அதே மாதிரி இங்கே நிறைய நம்ம வச்சிருக்கோம்ல. இப்போ நார்மலாக ஒரு இடத்துல இருந்து ஒரு திங்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதை ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சிருப்பீங்க எவ்வளோ வருஷம் ஆனாலும்.
கண்டிப்பாக மேம். ஒரு கேஸோட ப்ராப்பர்ட்டின்றப்போ ஸ்டேஷனில் அதை வந்து பத்திரமா வச்சுருப்பாங்க மேம். அந்த கேஸ் ப்ராப்பர்ட்டி வந்து லேட்டராக கோர்ட்டில் ஒப்படைச்சிருப்பாங்க. கேஸ் ப்ராப்பர்ட்டி எப்பயுமே சேஃபாக தான் மேம் இருக்கும்.
மேம், இப்போ வந்து இது தமிழ்நாடு காவற்படைன்னு போட்டு சங்க காலத்துல இருந்தே இருக்கு மேம். இதோட டீட்டெயில்ஸ் சொல்றீங்களா? ரொம்ப ஸ்பெஷல் மாதிரி இருக்கு பார்க்க.
இது வந்து மேம் போலீஸோட ஹிஸ்ட்ரி, எப்படி வந்து போலீஸோடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது தான். இதில் ஏன் நீங்கள் வந்து சங்ககாலம் முன்னாடியிலேருந்தே கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஊர்காவல் முறை, அப்புறம் ஐயனாரோட வழிபாடு, இதெல்லாமே வந்து போலீஸோடைய ஒரு தொடக்கம் தான் மேம்.
ம். ம். தொடக்கம்.
ஏன்னா அந்த ஊரோடைய எல்லைகளை காவல் காத்தவங்க, அது பின்னாடி வந்து ஊர்காவலர்களாகவும் நடுகர்களாகவும் இப்படி தான் வந்து அதோடைய போலீஸ் சிஸ்டமுடைய ஹிஸ்ட்ரி இருந்துச்சு. இது போக போக பின்ன அளவில் வந்து இடைக்காலங்களில் முகலாயர் பீரியடில் வந்து கொத்தவால், முத்தாசிஃப் அப்படின்னு அழைச்சாங்க. நாயக்கர் காலத்தில் பாளையக்காரர்கள், நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, அவருமே ஒரு பாளையக்காரர் தான்.
ம். ம்.
ஸோ அவரும் ஒரு போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். இது மாதிரி தான் மேம் போலீஸ் சிஸ்டம் எவால்வேட் ஆச்சு. அண்ட் அதுக்கப்புறமா பிரிட்டிஷோட பீரியடில் தான் யூனிஃபார்ம்னு ஒன்று கொடுக்கணும், இவங்களுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தது எல்லாமே பிரிட்டிஷ் பீரியடில் தான். அதனால தான் நமக்கு வந்து வேலூர் கலகம் அது மாதிரியெல்லாம் வந்திருக்கும். ஏன்னா நம்ம அப்போலேருந்தே சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணியிருப்போம், அதெல்லாம் பிரிட்டிஷ் பீரியடில் மறுக்கப்படும் போது நம்ம அதுக்காக சண்டை போட்டோம். இப்படி தான் போலீஸ் சிஸ்டம் தொடங்குச்சு மேம். இப்போன்னு பார்க்கும்போது நம்ம இப்போ இங்கே இருக்கோம் இல்லையா, இந்த பழைய கமிஷனர் ஆஃபீஸ் சொன்னோம்ல மேம், 1856ல் தான் வந்து மெட்ராஸ் போலீஸ் ஆக்ட்னு ஒன்று வந்தது.
ம்.
அதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமிஷனர்ன்ற ஒரு போஸ்ட்டை க்ரியேட் பண்ணி போல்டர்சன் அப்படின்றவர் ஃபஸ்ட்டு கமிஷனராக இருந்திருப்பார் மேம். அவர் தான் 56இல் அவர் தான் இந்த பில்டிங்கை வந்து ஒரு இதுக்கு முன்னாடி இது ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக இருந்தது மேம்.
1856ல.
அவர் இந்த பில்டிங்கை வாங்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது கமிஷனரேட்டாக இருந்தது.
21,000க்கு வாங்கினாரு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆமாம் மேம், 21,000க்கு. இது வந்து 1856லேருந்து 2013 வரைக்கும் இங்கே தான் கமிஷனர் ஆஃபீஸாக நம்ம ஆஃபீஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் மேம். 2013ல் தான் நம்ம இதை வெப்பேரிக்கு மாற்றினோம். ஆல்மோஸ்ட் இந்த பில்டிங் மட்டும் பார்க்கும்போது 183 வருடம் பழமையான ஒரு பில்டிங் மேம். இன்னமும் அதை நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃப்ரேம் இருக்குல்ல மேம், இந்த ஃப்ரேம் மட்டும் 100 வருஷம் பழமையானது.
ம்.
நம்ம கோயம்புத்தூரில் தொண்டாமுத்தூர் போலீஸ் ஸ்டேஷனை ரெனோவேட் பண்ணும்போது இந்த ஃப்ரேமை நம்ம இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கோம் மேம். ஸோ இதெல்லாம் ஒரு ரியல் ஃப்ரேம் தான், யூஸ் பண்ண ஃப்ரேம்.
இப்போ இந்த சினிமாலலாம் வந்து காமிப்பாங்கல்ல மேம், வெயிட்டாக இருக்கு, செம வெயிட்டாக இருக்கு பார்க்கவே.
வெயிட்டாக இருக்கும். ஆமாம்.
இந்த சினிமாலலாம் இருக்கும்ல மேம், இப்படி இருந்தே கையை வச்சு திறந்துருவாங்க, ஓப்பன் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. இந்த லாக் வந்து இங்க தனியா இருக்கு, இப்படிதான் இருக்குமா எப்பயுமே?
நீங்கள் நேரடியாகவே பார்க்குறீங்களே. ஆமாம் மேம்.
ஏமாத்திருக்காங்க. செம்ம வெயிட்டா இருக்கு மேம் அது,
ஆமாம் மேம், கிட்டத்தட்ட 1914 அந்த காலங்கள்ல இருந்தே பயன்பாட்டில் இருந்த ஒரு விஷயம்.
செம்ம வெயிட். பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் சூப்பர் மேம். சினிமாவை மட்டுமே பார்த்து இப்படிதான் இருக்கும், இதை ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதை தள்ளுறதுக்கே என்னாலே தள்ள முடியல.
ஹெவியாக இருக்கும்.
வேற நார்மல் ஒரு ப்ரிசன்ல வந்து
இல்லை, இதை விட பெருசாக இருக்கும். நீங்கள் கேட்குறது புரியுது.
பெருசா இருக்கும்.
இதை விட பெருசாக இருக்கும், கழிவறை வசதிகளோட இருக்கும்.
ஆ. ம்.
ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்க்கு ஏற்ற ஒரு ஸ்பேஸும் அவங்களுக்கான ஒரு அடிப்படை வசதியுமே உள்ள இருக்கும் மேம்.
ஆனா இது ரொம்ப இதுக்குள்ள நிக்கும் போதே ஒரு மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி இந்த இதெல்லாம் பார்த்துட்டு இதுல நின்னா ஒரு மாதிரி பயமா இருக்கே. இதை பத்தி சொல்றீங்களா மேம்? எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ரெண்டுமே இருக்கு, மிலிட்ரி இருக்கு அண்ட் கமர்ஷியல் ரெண்டுமே இருக்கு.
மேம், இது வந்து எக்ஸ்ப்ளோசிவ் மாடல்ஸ் நமக்கு. மிலிட்ரி எக்ஸ்ப்ளோசிவ்னா நம்ம டிஃபென்ஸ் அண்ட் போலீஸில் யூஸ் பண்ணுற எக்ஸ்ப்ளோசிவ், அதோட டைப்ஸ் இருக்கு மேம். கமர்ஷியல் எக்ஸ்ப்ளோசிவ்னா நம்ம மைனிங்ஸுக்கு, கிராக்கர்ஸுக்கெலாம் யூஸ் பண்ணுறோம்ல மேம், அந்த எக்ஸ்ப்ளோசிவ்லாம் இதில் டிஸ்பிளேல இருக்கு.
ம். மேம் இப்போ வந்து ஐஇடிஸ்னா மேம், இப்போ நார்மலாக எனக்கு அதை பற்றி நாலேஜ் இல்லை.
மேம், ஐஇடிஸ் அப்படின்னா இம்ப்ரூவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ்னு சொல்லுவோம் மேம்.
ம். ம்.
நம்ம நார்மல் டேர்மில் சொல்லணும் அப்படின்னா ஒரு ஹோம் மேட் பாம் மேம்.
ம்.
நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, நம்ம கமர்ஷியல் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இருந்துச்சு.
ம்.
அந்த கமர்ஷியல் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டாக சில நாச வேலையில் ஈடுபடுவாங்க இல்லை மேம், அவங்க பண்ணுற விஷயங்கள் தான் இந்த ஐஇடிஸ்.
ம்.
ஒரு பொம்மையாகவோ ஒரு புக்காகவோ ஒரு குக்கர் அண்ட் பைப் அண்ட் சூட்கேஸ்லலாம் வச்சு த்ரெட்டை ஏற்படுத்துவாங்க. இதுதான் ஐஇடிஸ் மேம். இப்போ இது வந்து நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் விசிட் பண்ணுறதுனால இது வந்து ஒரு அவேர்னஸ் செக்ஷனாக இருக்கணும்னு வச்சுருக்கோம் மேம்.
ம். ஆமாம், இப்போ பார்க்குறவங்களுக்கு ஓ இதெல்லாம் இருக்குது, இப்போ நம்ம சேஃபாக இருக்கணும், யார் எது கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, கவனமாக இருக்கணும் அப்படின்னு வரும்.
ம் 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 அது ஏதோ ஒரு விஷயம் தனியாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் மக்கள்கிட்ட இருக்கும் இல்லையா? அது இப்பயும் இது மாதிரி நடக்குதுன்னா ரீசெண்டாக அந்த மாதிரி பைப் பாம்பெல்லாம் கூட நம்ம டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காங்க மேம்.
ம். ம். குக்கர் எதுவுமே நியூஸ் பார்த்துருக்கோம் நம்ம.
மேம், இதெல்லாம் வந்து நம்ம பாம்போடைய அட்வான்ஸ்டு டிடெக்டிங் எக்யூப்மெண்ட்ஸு.
ம்
இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கலாம் மேம். இது வந்து நம்ம அண்டர் வாட்டரில் எக்ஸ்ப்ளோசிவ் இருந்தாலும் அதை டிடெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அந்த இது வந்து எக்யூப்மெண்ட் வந்து நம்ம ஹையர் எலிவேஷனில் இருக்குது, ஒரு பாயிண்ட் கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது அப்படின்னா அங்கே விசிபிளாக ஆக்கிறதுக்காக இந்த எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுவோம். இது வந்து நம்ம மண்ணுக்கடியில் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் வந்து புதைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ரொம்ப லூஸ் ஸ்ட்ரக்சர்டாக ஒரு சாண்டாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம குத்தி பார்க்கறதுக்கு யூஸ் ஆகும். இதெல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டான டிடெக்டிங் எக்யூப்மெண்ட் மேம். அதை தாண்டி நார்மலாக டிடெக்டர் அப்படின்னா நீங்கள் நிறைய ஏர்போர்ட்டு, மெட்ரோலெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம் ம் ஆமாம்
Hand held metal detector, door frame டிடெக்டர்லாம் இருக்கும். ஒரு மெட்டல் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தான் அதை டிடெக்ட் பண்ணும். அதெல்லாம் அட்வான்ஸ் டிடெக்டிங் எக்யூப்மெண்ட்.
மேம், இது என்ன மிஷின் மேம்? இங்கே ஒரு மிஷின் இருக்கு, அங்கே ஒரு மிஷின் இருக்கு.
மேம், ஆக்சுவலாக இது வந்து ஒரு பேப்பர் கட்டிங் மிஷின் மேம்.
ம்
நமக்கு 1957 கள்ளநோட்டு கிருஷ்ணன் ஒரு ஃபேமஸான ஒரு கேஸ் இருந்தது.
ம்
அந்த கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் மேன். கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டாக இந்த மிஷினெல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணி ஃபால்ஸ் நோட்டு பிரிண்ட் பண்ணியிருந்திருக்காரு.
ம் ம்
இந்த பேப்பர் கட்டிங் மிஷின் ஆகட்டும், அந்த பிரிண்டிங் மிஷின் வந்து ஜெர்மன்லேருந்து இம்போர்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணியிருந்திருக்காரு.
ம்
அப்புறமா நம்ம இன்டெலிஜென்ட்டில் வந்து இன்ஃபர்மேஷன் கிடச்சி அவர் அரெஸ்ட் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டிலாம் அவர்கிட்ட இருந்து ரெக்கவர் பண்ணது மேம்.
மேம், இந்த செக்ஷனில் வந்து நிறைய சிலைகள்லாம் இருக்குல்ல மேம், அதை பற்றி சொல்லுங்க.
மேம், இது வந்து சிலை தடுப்பு பிரிவோட ரெப்ரசன்டேஷன் மேம்.
ம்
இதுக்கு முன்னாடி ஒரு 2000க்கு முன்னாடி வரைக்கும் எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்கு அப்படிங்க பொருளாதார தடுப்பு குற்ற தடுப்பு பிரிவில் தான் இருந்தது.
ம்
இந்த கேஸ் எல்லாம் அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2000 அந்த ஆண்டுகளுக்கு அப்புறமா என்னாச்சு அப்படின்னா இதோட கேஸோட எண்ணிக்கை அதிகமாகிறதுனால எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்லேருந்து ஐடல் விங்னு தனியாக ஒன்று பிரித்து இந்த சிலை தடுப்பு வழக்கு எல்லாமே அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க மேம்.
ம்
இந்த சிலைகள் எல்லாமே சிலை தடுப்பு பிரிவுனால ரெக்கவர் பண்ணப்பட்ட சிலைகள் இப்போ ட்ரையலில் இருக்குது.
சிலைகள்.
அது வரைக்கும் நம்ம இங்கே டிஸ்பிளே வச்சுருக்கோம். இது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் மேம். மோர்ஸ் கீ அப்படின்னு சொல்லுவோம், மோர்ஸ் கோடு. இப்போ எப்படின்னா டிஃபென்ஸில் சீக்ரெட்டாக ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணணும் இல்லை ஷேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மோர்ஸ் கோடில் வந்து ஒரு சின்ன சின்ன பீப் சவுண்ட், மியூசிக்கல் சவுண்ட் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம சிக்னல்ஸாக கன்வெர்ட் பண்ணி அந்த மியூசிக்கல் கோடில் தான் வந்து இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுவோம். ஸோ சீக்ரெட்டாக இருக்கும், இன்ஃபர்மேஷன் வெளியே போகாது. அதுதான் வந்து Morse key and Morse code.
இந்த பிளேஸ் பற்றி சொல்லுங்க மேம். உள்ளே வரும்போதே ஒரு மாதிரி ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு, யாருமே இல்லைனா கூட. ஸோ இதை பற்றி சொல்லுங்க மேம்.
மேம், இதுதான் வந்து நம்ம பழைய கமிஷனர் ஆஃபீஸோட கமிஷனர் சேம்பர் மேம். நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், நமக்கு 1856லேருந்து கமிஷனர் ஆஃபீஸாக இருந்தது. இது கிட்டத்தட்ட 150+ இயர்ஸாக இது கமிஷனர் சேம்பராக இருந்தது மேம் 2013 வரைக்கும்.
1856ங்கிறதுனால நிறைய பிரிட்டிஷ் ஆஃபீஸர் அங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் நமக்கு இருக்குது.
ஆ
ஒரு சில பிரிட்டிஷ் ஆஃபீஸருமே இங்கே கமிஷனராக இருந்திருக்காங்க.
மேம், இந்த சாமரம் வீசுகிற மாதிரி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்க.
இது வந்து ஃபங்கான்னு சொல்லுவாங்க மேம்.
ஆ.
இது வந்து சைஸில் நம்ம இப்போ சின்னதாக வச்சுருக்கோம், பட் கம்பேரிட்டிவாக பெருசாக இருக்கும்.
ம்.
இந்த ஃபங்கா வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர் உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபேனிங் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுது மேம்.
ம். ம்.
இதுக்காக தனியாக வந்து வெளியே ஃபங்கா மேன், ஏன்னா நீங்கள் அந்த ரோப் வந்து வெளியில் போகிறத பார்க்கலாம்.
ம்.
வெளியில் வந்து ஒரு ஃபங்கா மேன், ஒரு போலீஸ், ஒரு கான்ஸ்டபிள் மேன் யாரோ ஒருத்தர் அங்கே வந்து ஃபேனிங் பண்ணிட்டு இருப்பார்.
முன்னாடி மேம், இப்போ சாரோட சீட்டுக்கு பின்னாடி அந்த ஒரு பிளேஸ் ஒன்று இருக்கு மேம், அது பார்க்கவே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கு மேம்.
ம் ம் ஆ
அதில் ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா?
ஆ பார்க்க உங்களுக்கு ஆக்சுவலாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு அது வந்து பியானோ மாதிரி இருக்கும் மேம்.
ஆ.
ஆனால் அது வந்து ஒரு டேபிள், ஒரு ரோல் டாப் டேபிள்னு சொல்லுவோம். நம்ம அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே வந்து கம்பார்ட்மெண்ட்டாக இருக்கும். நமக்கு கான்ஃபிடென்ஷியலான சில விஷயங்களை வச்சு லாக் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த டேபிளோட மினியேச்சரில் இங்கே ஒரு பென் ஸ்டாண்டும் இருக்குது.
ஓகே, ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா மேம்? இப்போ நான் வந்து பியானோ வச்சுருக்கோம், அதை க்ளோஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினச்சிப்போம்.
ஆ ஷூர், வாங்க. இது லாக்கபிள் கீ இருக்குது. பட் அவுட்டர் லுக் வந்து பியானோ மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆ, அதான் நினச்சியா? இதுலேயே நிறைய இருக்கு மேம்.
ம்
இது அந்த மாடலில் நம்ம வச்சுருக்கோமா?
இல்லை, இது ரியல் பண் தான் மேம். இதோட மாடலில் இங்கே பென் ஸ்டாண்ட் இருக்குது. இதுவும் அதே மாதிரியான ஒரு மெக்கானிசம் தான் உங்களுக்கு.
ஓ, அதே இதில் இருக்கு.
ம் மேம், இது வந்து 2022ல் பிரசிடென்ட் கலர் அவார்டு வின் பண்ண மேம். நம்ம சவுத் இந்தியாவிலே நம்ம தான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டு இந்த அவார்டை வின் பண்ணது. இதுக்கு முன்னாடி நிறைய டிஃபென்ஸ் ஆஃப் ஃபோர்ஸுக்கெல்லாம் இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த கலர் அவார்டை ரெப்ரசென்ட் பண்ணுற விதமாக தான் போலீஸ் அவங்களோட லெஃப்ட் ஷோல்டரில் வந்து இப்போ ஒரு பேட்ச் போட்டிருப்பாங்க, போலீஸ் பேட்ச் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த கலர் அவார்டோடைய ஹார்னரி சிம்பிள் தான் அந்த பேட்ச்.
எஸ். இதெல்லாம் என்னது மேம்? ரோல் பண்ணுற மாதிரிலாம் இருக்கு.
இது வந்து நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் கிட்டுன்னு சொல்லுவோம் மேம்.
ஆ.
ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்டை எடுக்கிறதுக்காக என்னென்ன கிட் யூஸ் பண்ணுறோமோ அதுதான் இங்கே இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஓல்டு கிட்டு, நியூ கிட்டுன்னு இருக்குது. இதில் நியூ கிட் வந்து நமக்கு இப்போ அட்வான்ஸ்டாக என்னென்ன பவுடர்ஸ் இருக்குது, ஃபிங்கர் பிரிண்ட் பவுடர்ஸ் இருக்குன்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும்.
ம்.
அந்த கலர் வந்து நம்ம எந்த பேக்ரவுண்ட்லேருந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறோமோ அதை பொறுத்து இருக்கும்.
ம். ம்.
டார்க் பேக்ரவுண்டாக இருந்தால் லைட் கலர், லைட் பேக்ரவுண்டாக இருந்தால் டார்க் கலர்ஸ், இது மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். இப்போ அட்வான்ஸ்டாக ஃப்ளாரசன்ட் பவுடர், மேக்னெட்டிக் பவுடருமே இருக்குது.
ம்.
இந்த மேக்னெட்டிக் பவுடர்லாம் வந்து சர்ஃபேஸில் ஈவனாக அந்த கலர் டிஸ்ட்ரிபியூட் ஆகி நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து அக்யூரேட்டாக கிடைக்கும். அதுக்காக யூஸ் பண்ணுவோம். அண்ட் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அந்த மூவ் பண்ணுற மாதிரி, இது வந்து ரோலர் சொல்லுவோம் மேம்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம இந்த ரோலரை யூஸ் பண்ணி தான் இந்த ஸ்லாப்ல வந்து இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்போம்.
ம். ஸோ
சப்போஸ் ஒரு பர்சன் வந்து இறந்து போயிட்டாங்க, இறந்து போனதுக்கப்புறம் ரிகர் மார்டஸ்ன்னு சொல்லுவோம், கையெல்லாம் வந்து ஒவ்வொரு ஷேப்பில் வரைச்சிருக்கும்.
ம்.
ஸோ இந்த இங்கு வந்து ஈவனாக அவங்க கையில் அப்ளை பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப பிளெயினாக இருக்கிறதுனால கஷ்டமாக இருக்கும் இல்லையா. இந்த கான்கேவ் ரோலர் வச்சு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா அது அன்ஈவனாக இருந்தால் கூட நம்ம ஈவனாக இந்த இங்கு அப்ளை பண்ணி நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டை எடுக்க முடியும்.
ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துடலாம்.
ஏன் இந்த அளவுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் முக்கியம் அப்படின்னா, எவ்வளோ மில்லியன் பீப்புள்ஸ் இருக்காங்க மேம், யாருக்குமே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ரிப்பீட் ஆகாது.
ம்.
ஒரு யூனிக்கான ஒரு விஷயம்.
ம்.
ஈவன் வந்து நம்ம ஐடென்டிக்கல் ட்வின்ஸாக இருக்காங்க, இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்ப்போம்.
ம். ம்.
ஐடென்டிக்கல் ட்வின்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரே சைகோட்லேருந்து ஃபார்ம் ஆகும்போது அவங்களுக்கான டிஎன்ஏ வந்து அப்படியே மேட்ச் ஆகும் மேம். அந்த சமயத்தில் அவங்கள டிஃப்ரென்ஷியேட் பண்ணதுக்குமே ஃபிங்கர் பிரிண்ட் யூஸாக இருக்கும்.
ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் யூஸ்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு இம்பார்ட்டண்டான எவிடன்ஸ் இது. கார்த்திக் சார் தீரன் மூவி பார்த்துருப்பீங்களா மேம்?
ம்.
அந்த தீரன் மூவியோட ஒரு ஆக்சுவல் அக்யூஸ்ட் இவங்க, ஆக்சுவல் டீம் அவங்கள பிடிச்சாங்க இல்லையா, அந்த டீம் நமக்கு வந்து அந்த க்ரைமோடைய ஹிஸ்ட்ரியை தான் மூவியாக எடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ இதில் வந்து அந்த நிறைய ப்ரூட்டலாக அவங்க இருந்திருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். பட் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, மேலே இருக்குல்ல மேம், அந்த ரெண்டு ஃபிங்கர் பிரிண்ட் தான் இதில் எவிடன்ஸ்.
ம். ஓகே, இதான் எவிடன்ஸ்.
அந்த ஆமாம், அந்த ரெண்டு ஃபிங்கர் பிரிண்ட்டை மட்டும் வச்சு அந்த டீமை ட்ரேஸ் அவுட் பண்ணாங்க மேம்.
ம்.
ஈவன் வந்து இப்போ நமக்கு வந்து நிறைய டிஜிட்டலாக நம்ம எவால்வேட் ஆகிட்டோம், நிறைய கம்பேரிசன்லாம் ஈஸியாக இருக்குது. அப்போ வெறும் மேனுவல் கம்பேரிசன்லேயே இந்த ரெண்டே ரெண்டு எவிடன்ஸை மட்டும் வச்சு இந்த கேஸை ட்ரேஸ் அவுட் பண்ணியிருக்காங்க மேம். இது வந்து ஃபுட் பிரிண்ட்ஸு. எப்படி நமக்கு ஃபிங்கர் பிரிண்ட் இருந்ததோ ஃபுட் பிரிண்ட்டும் அந்தளவுக்கு யூனிக்காக இருக்காது. பட் ஒரு சில சமயத்தில் எதையுமே எவிடன்ஸாக யூஸ் பண்ணுவோம். ஒரு ஃபுட் பிரிண்ட் வந்து எந்த பேட்டர்னில் இருக்குது, எந்த டைரக்ஷனில் இருக்குது, அது வந்து அந்த ஃபுட் பிரிண்ட் எந்த அளவுக்கு டெப்த்தாக இருக்குங்கிறத வச்சு, ஸோ அந்த அக்யூஸ்ட் என்ன டைரக்ஷனில் போயிருக்காங்க, என்ன மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கல் மைண்டில் இருந்திருப்பாங்க, அந்த டெப்த்தை வச்சு அந்த பர்சனோடைய ஹைட் அண்ட் வெயிட்டை நம்ம மெஷர் பண்ணலாம் மேம். அந்த லென்த் அண்ட் டெப்த்தை வச்சு அந்த ஹைட் எவ்வளோ இருக்கும், வெயிட் எவ்வளோ இருக்குங்கிறத அப்ராக்சிமேட்டாக நம்ம மெஷர் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து ஃபுட் பிரிண்டோட ரோல் மேம்.
நீங்கள் சொன்னீங்களே சைக்கலாஜிக்கல் மைண்ட் வச்சு கூட மாறணும், அப்படி மாறுமா?
ஆமாம் மேம். இப்போ வந்து நம்ம வாக்கிங் பேட்டர்னுக்கும் நம்மளோட சைக்காலஜிக்கும் ஒரு லிங்க் இருக்கும் மேம்.
ம். ம்.
இன்னும் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க இந்த ஃபீல்டில்.
ம். ம்.
ஸோ அவங்க பேட்டர்ன்ஸ் வச்சு அவங்க என்ன ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருந்தாங்க, சப்போஸ் வந்து ஹெக்டிக்காக நடந்து போயிருந்திருக்கலாம், இல்லை வந்து ஓடி இருந்திருக்கலாம். ஏன்னா நம்ம ஓடுறோம் அப்படின்னா நம்மளுடைய பாம்போடைய ஃப்ரண்ட் ஏரியா வந்து டெப்த் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
நம்ம நடக்கும்போது நார்மலாக இருக்கிறத விட நம்ம ரன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டோவோடைய டெப்த் அதிகமாக இருக்கும், டோ மட்டும்தான் டெப்த் அங்கே பதிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்டையும் அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்க.
ஐடென்டிக்கல் ட்வின்ஸுக்கும் வந்து நமக்கு ஃபிங்கர் பிரிண்ட் ஒரே மாதிரி இருக்காது இல்லை மேம். இவங்கள சின்ன எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம் மேம். இவங்க வந்து ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் தான், லீலா ராணி, ஷீலா ராணி, இப்பயும் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. நமக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டில் ஒரு 3 டைப்ஸ் இருக்குது மேம்.
ம்.
ஆர்க்கு, லூப், வேர்ல்னு சொல்லிட்டு இருக்குது. இவங்களுக்கு பேட்டர்னுமே ஒரே மாதிரி பேட்டர்ன் தான், பட் அதை சுற்றி இருக்கிற ரிட்ஜஸோட கேரக்டரிஸ்டிக்ஸ் மாறுது. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு ஐடென்டிக்கல் ட்வின்ஸாக இருந்தாலும் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் டிஃபர் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு முக்கியமான எவிடன்ஸ் போலீஸ் மேம். இது வந்து ஆக்சுவல் கேமரா மேம். இந்த ஹோல் திங்குமே ஒரு கேமரா தான். நமக்கு 1930ல் லண்டனில் இன்வென்ட் பண்ண கேமரா மேம்.
மேம், இதை பற்றி சொல்லுங்க மேம்.
மேம், இது வந்து ஒரு யூனிக்கான ஒரு கோட் ஸ்டாண்டு.
பார்க்க டிஃப்ரெண்ட்டாக
இதுக்கு வந்து பின்னாடி ஒரு வரலாறு இருக்குது. நம்ம கலைஞர் கருணாநிதி ஐயா இருக்கார் இல்லையா, 1953ல அவரோட ஃபஸ்ட்டு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தோட மறியல்ல கள்ளக்குடி மறியல் ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
அதில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 1953ல அதுக்கு எகெயின்ஸ்டாக போராட்டம் பண்ணும்போது அவரை முதல் தடவை சிறை செல்றாரு. அப்போது சிறைக்கு போனப்போ அண்ணா வந்து இந்த கோட் ஸ்டாண்டை கலைஞருக்கு டிசைன் பண்ணி கொடுத்து அவர் கலைஞர் அவரோட கையால் செஞ்ச கோட் ஸ்டாண்ட் இது. பார்க்கவே கொஞ்சம் யூனிக்காக இருக்கும்.
நல்லா இருக்கும். இது அப்படியே பராமரிச்சு வச்சிருக்காங்க எடுத்து.
ஆமாம்.
மேம், இப்போ வந்து இந்த அருங்காட்சியகத்தில் எவ்வளோ சிறப்பானதெல்லாம் இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாக சொன்னீங்க. பார்க்குறவங்களுக்குமே அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி பார்வையாளர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா?
ஆமாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட 2021ல இந்த மியூசியம் ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் 3 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு மேம். அந்த 3 வருஷத்தில் 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களும் நிறைய பள்ளியிலேருந்து காலேஜ் மாணவர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தும் வந்து இப்படி ஒரு மியூசியம் இருக்குது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து மக்கள் மத்தியில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு திமாட்டிக் மியூசியம் மேம். தமிழ்நாடு போலீஸுடைய வரலாறு எப்படி இருக்குது, எப்படி அது இருந்துச்சு, என்னென்னலாம் எப்படியெல்லாம் வளர்ந்து வந்திருக்காங்க, இன்னும் ஒரு சில முக்கியமான ஆப்ரேஷன்ஸ்னு முழுக்க முழுக்க தமிழ்நாடு போலீஸோடைய இன்னொரு முகத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரியான விஷயங்கள் இங்கே நிறைய இருக்குது. ஸோ இதை இன்னும் மக்கள் வந்து பார்வையிடணும் அப்படிங்கிறத என்னோட.
கண்டிப்பாக மேம். இப்போ வந்து சம்மர் ஹாலிடே வேறு, ஸ்கூல் பசங்கள்லேருந்து எல்லாருமே நிறைய வெளியெல்லாம் போய் சுற்றி பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், இந்த மியூசியத்தை வந்து பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு வாங்க, இல்லைன்னா போய் பாருங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களுக்கும் நாளைக்கு நம்மளும் வந்து ஒரு போலீஸ் ஆகணும், நம்மளுடைய நாட்டை பெருமைப்படுத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். நன்றி. ரொம்ப thank you ma'am.
Thank you, thank you so much ma'am.